தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார ராசி பலன் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமையில் வரையிலும் இந்த வாரத்திற்கான பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த வாரம் சந்திரனின் சஞ்சாரம் கும்பராசியில ஆரம்பிச்சு ரிஷப ராசியில முடியுது. அதே மாதிரி சந்திராஷ்டம ராசிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம், சிம்மம், கன்னி மற்றும் துலாம். இப்படிப்பட்ட ஒரு கிரக நிலைகள்ல அமைப்புல 12 ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த வாரம், என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்துல சந்திரன் கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிரகண தோஷமாகவே கிரக நிலைகள் அமைந்திருக்கிறது. இந்த கிரகண தோஷத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். ஸோ ஏதாவது முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கணும்னா இந்த வாரத்தின் மத்தியில் நீங்கள் எடுப்பது நல்லது. புதன் மற்றும் வியாழக்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். சங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமானை வணங்கிவிட்டு முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். 10ஆம் தேதி 11 மற்றும் 12 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சற்று இந்த வாரத்தில் உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படலாம். கர்ப்பிணி பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. நீண்ட நாளாகவே உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த சில குழப்பங்கள், குடும்ப பகை, இது அனைத்துமே இந்த வாரம் மாறக்கூடும். சந்திர பகவானின் சஞ்சாரம் மேஷ ராசியில் வாரத்தின் மத்தியில் அமைந்திருக்கும் சமயத்தில் உங்களுக்கு நல்ல பதில்கள் கிடைப்பது மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு ஏறுமுகமான காலமாகவே அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சங்கடகர சதுர்த்தியில் விநாயக பெருமானையும் 12ஆம் தேதி கிருத்திகா நட்சத்திரத்தில் முருகப்பெருமானையும் வணங்க உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான வாரமாகவே அமைகிறது. வாரத்தின் மத்தியில் சந்திரனின் சஞ்சாரம் மேஷம் மற்றும் ரிஷபராசியில் அமைந்திருக்கும். இந்த வாரத்தினுடைய புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அலுவலகத்தில் உயர் பதவிகளோ அல்லது சம்பள உயர்வோ இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படுத்தும். சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்வதும் மற்றும் 8ஆம் தேதியன்று இந்த கிரகண தோஷம் இருப்பதனால் 7 மற்றும் 8 ஆகிய நாட்களில் நீங்கள் பச்சரிசி தானம் கொடுக்கலாம்.
ரோகிணி நட்சத்திரக்கார பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இவர்கள் பசுமாடுகளுக்கு உணவளித்தாலும் சந்திரனின் சஞ்சாரத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் எடுத்துக்கொண்ட வேலைகள் மிகவும் சுமூகமாகவே முடிவடையும். வாரத்தின் இறுதியான வெள்ளி மற்றும் சனிக்கிழமை இவர்களுக்கு உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் பாக்கியத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரலாம். வாரத்தினுடைய ஆரம்பம் 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் உங்களுக்கு சின்ன சின்ன மன போராட்டங்கள் வந்து போகலாம். ராசிநாதன் புத பகவான் கேது மற்றும் சூரியனுடன் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களுக்கு வந்து போகும். ஆகவே புதனுக்கான பரிகாரங்களை இந்த வாரம் நீங்கள் செய்து கொள்வது நல்லது. குறிப்பாக திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் புதன்கிழமை அன்று பச்சை பயறு தானம் செய்யலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் சில மருத்துவ செலவுகள் காத்திருக்கிறது. ஆகவே திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து விஷ்ணு ஆலய வழிபாடுகளை செய்ய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். கடகராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பமான ஞாயிற்றுக்கிழமை அன்று சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து ஒரு கிரகண தோஷமாக அமைகிறார். ஆகவே கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் வாரத்தின் ஆரம்பத்தில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகும். தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் செரிமான கோளாறுகள் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் கடகராசி அன்பர்களுக்கு ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை வந்து போகலாம். சந்திராஷ்டம தினங்களாக இருப்பதனால் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை என்று இந்த கடகராசி அன்பர்கள் பசுமாடுகளுக்கு உணவு கொடுப்பதும் பச்சரிசி தானம் செய்வதும் இந்த வாரம் இவர்களுக்கு சில நன்மைகளை கொடுக்கும். செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்களில் இவர்களுக்கு ஓரளவுக்கு சந்திரனின் சஞ்சாரம் சாதகமான நிலையில் அமைகிறது. ஆகவே அலுவலகம் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்களை இவர்கள் முக்கிய முடிவுகளை புதன், வியாழன், வெள்ளியில் செய்யலாம். உறவினர்களின் வருகை மற்றும் நண்பர்களின் வருகை ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் மன சஞ்சலத்தை கொடுக்கும். குறிப்பாக பெண்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் இந்த வாரத்தில் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் அம்மன் ஆலய வழிபாடை செய்ய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இரண்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு உறுதியாகவே அமையும். கடகராசி அன்பர்களுக்கு வருமானத்தை பொறுத்தவரையில் இந்த வாரத்தில் நல்லாவே இருக்கும். வியாபாரங்கள் அபிவிருத்தி அடையும் மற்றும் புதிய வியாபார தொடக்கங்களும் நன்மையை தரும். மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனம் தேவை. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும்.
புதனின் மாற்றம் இந்த வாரத்தில் 11ஆம் தேதி சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு மாறுகிறார். ஆகவே இந்த மாற்றத்தின் காரணமாக சிம்மராசி நேயர்களுக்கு உடல் உபாதைகள் வந்து போகலாம். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மைக்ரேன் போன்றவை இவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சற்று அதிகரிக்கும். இந்த புதனின் மாற்றத்தோடு இவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாகவும் அமைகிறது. ஆகவே சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரமானது இந்த வாரம் சற்று சாதகமான நிலையில் அமையவில்லை. வாரத்தின் இறுதியான சனிக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த இரு நாட்களும் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இந்த வாரத்தில் இவர்கள் ஐயப்ப சுவாமியை வணங்குவது மிகவும் விசேஷம். ஐயப்ப சுவாமி ஆலயத்திற்கு அபிஷேகம் கொடுப்பதோ அல்லது நெய் தானம் செய்வதோ இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இவர்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பணத்தட்டுப்பாடு மற்றும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் வியாபாரிகளுக்கு வரலாம். புதிய கடன் முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் கைவிடுவது நல்லது. பண விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சந்திரனின் சஞ்சாரமானது சற்று உங்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் நல்ல ஒரு மனநிலை மற்றும் சந்தோஷமான சூழ்நிலைகள் அமையும். வாரத்தின் இறுதி உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமையும். ஆகவே சந்திர பகவானின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு மேஷ ராசி மற்றும் ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். பிள்ளைகளினால் சில மன நிம்மதி குறைவும் மற்றும் பய உணர்வும் ஏற்படும் ஒரு சிலருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் பிள்ளைகளிடத்தில் வாக்குவாதம் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். புத பகவானின் மாற்றம் கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாயுடன் சேர்ந்த புதன். ஆகவே இவர்களுக்கு சில உடல் உபாதைகளும் இந்த வாரத்தில் வந்து போகலாம். இரு சக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று ஒத்தி வைக்கலாம். கூட்டு தொழில் செய்பவர்களும் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. புதிய கடன் வாங்குவதோ அல்லது புதிய கடன் முயற்சிகளோ இந்த வாரத்தில் ஒத்தி வைத்தால் பெரிதளவுக்கு எந்த விதமான சஞ்சலங்களும் இல்லை. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மனதளவில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்களிடத்திலையும் வாக்குவாதங்கள் வந்து போகும். வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மனநிலை மற்றும் சந்தோஷமான ஒரு நிலை ஏற்படும். துலாம் ராசி நேயர்களுக்கு வாரத்தின் இறுதியில் சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. ஆகவே வாரத்தின் ஆரம்பமான திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் வியாபாரத்திற்கான பண பிரச்சனைகள் இது அனைத்தும் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் நீங்கள் செய்வது சிறப்பு.
சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான நிலையிலேயே இருக்கும். புதிய கடன் முயற்சிகளை துலாம் ராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் ஆரம்பத்தில் உங்கள் நண்பர்கள் மூலமாக கிடைக்க பெறலாம். வெளிநாடு செல்லுவதோ அல்லது வெளியூர் செல்லுவதோ இந்த வாரம் உங்களுக்கு சற்று அலைச்சல்களையும் கொடுக்கும். எடுத்துக்கொண்ட காரியம் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையும். இந்த வாரம் சங்கடஹர சதுர்த்தி மற்றும் கிருத்திகா நட்சத்திரமான 12ஆம் தேதி முருகப்பெருமானையும் சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரையும் வணங்க இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான இரக்கமும் இருக்காது. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரனின் சஞ்சாரமானது 4, 5, 6 ஆகிய இடங்களில் சஞ்சாரம். ஆகவே வாரத்தின் ஆரம்பமான 7ஆம் தேதி மற்றும் 8ஆம் தேதி உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வரலாம். அது மட்டுமல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்திலையும் உங்கள் நண்பர்கள் மூலமாக பிரச்சனைகள் வரும். 10ஆம் இடத்தில் சூரியன் கேதுவுடன் இருப்பதும் மற்றும் புத பகவானின் மாற்றமானது செவ்வாயுடன் இருப்பதனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் அனுகூலமாக இருப்பது நல்லது. உங்களினுடைய நண்பர்களுக்கு பொருளாதார உதவிகளோ அல்லது வியாபாரத்திற்காக பண உதவிகளோ இந்த வாரம் கொடுக்க வேண்டாம். பணம் மற்றும் கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. இதனால் உங்களினுடைய உறவுகள் முறிபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களினுடைய அம்மா அதாவது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. 3ஆம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் சஞ்சாரம் செய்வதனால் கிரகண தோஷத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து போகும். சூரியன் கேதுவுடன் இருப்பதனால் இந்த 8ஆம் தேதி 9ஆம் தேதி ஆகிய நாட்களில் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் மிருத்யுஞ்சய ஜபம் செய்து கொள்ளவும். தன்வந்திரியை பிரார்த்தனை செய்து மற்றும் வைத்தீஸ்வரன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி சித்தரையும் மனதில் பிரார்த்தனை செய்ய பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் இந்த ராசிக்காரர்களுக்கு புதிய நட்புகள் மூலமாக வரக்கூடிய வியாபாரங்களும் நன்றாகவே அமையும். வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதக பலனையே கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்கள், இந்த வாரம் மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரன் 2, 3, 4 மற்றும் 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களினுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களை பொது விழாக்களில் சந்திப்பதும் மற்றும் நல்ல ஒரு சுப காரியங்களில் சந்திப்பதும் மனதிற்கு சந்தோஷத்தை தரும். இந்த சந்திப்புகள் மூலமாக உங்கள் குடும்பத்திலேயும் சுபங்கள் வரலாம். ஆகவே தவறாமல் இந்த வாரத்தில் உங்களினுடைய உறவினர்களை சென்று சந்திப்பது நல்லது.
மகர ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்களும் தீரும். சந்திரன் ரிஷபராசியில் வாரத்தின் இறுதியில் சஞ்சாரம் செய்வது அலுவலகத்தில் இருந்து வந்த பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். உங்கள் உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மன நிம்மதியும் மன சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த வாரத்தில் உங்களினுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். கும்பராசி அன்பர்களுக்கு சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கிரகண தோஷ நிலையில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை ஆகிய இரு தினங்களும் மன சஞ்சலங்கள் ஏற்படும். 8ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கும்பராசியில் இருப்பவர்கள் நீங்கள் நவகிரகத்தை சென்று வழிபாடு செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். பச்சரிசி மற்றும் நெல், மட்டை தேங்காய் இவற்றை தானமாக கொடுத்து கிரகண தோஷ பரிகாரங்களை செய்து கொள்ளவும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அலுவலகத்திலேயும் உயர் அதிகாரிகளிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகும். இன்றைய நாளில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்கள் குடும்பத்திலேயும் சரி மற்றும் அலுவலகத்திலேயும் சரி நல்ல செய்திகள் வரும். சதயம், பூரட்டாதி மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் நல்ல செய்திகள் வரும். பெண்களுக்கு குறிப்பாக உங்களினுடைய வழக்குகள், விசாரணைகள் இது அனைத்தும் தீர்ந்து வெற்றி செய்திகளை கேட்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே இந்த சந்திரனின் சஞ்சாரமானது சற்று இரு தரப்பில் பலன்களை கொடுக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திர பகவான் உங்களுக்கு விரயத்திலையும் பிறகு ஜென்மத்திலையும் மூன்றாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்கிறார் வார இறுதியில். ஆகவே மீனராசி அன்பர்களுக்கு மன சஞ்சலங்கள், பணப்பற்றாக்குறை, திடீர் செலவுகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளால் சொத்து பிரச்சனைகள் இது அனைத்தும் கலவையாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்க போகிறது. சந்திரன் 7ஆம் தேதி 8ஆம் தேதி ஆகிய நாட்களில் சில மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். ஆகவே இந்த வாரத்தில் நீங்கள் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வாரத்தின் இறுதி வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்களில் உறவினர்கள் மூலமாகவோ அல்லது மூன்றாவது நபர்களின் மூலமாகவோ புதிய வேலை தேடுவது, வேலை வாய்ப்புகள் வந்து சேரும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த வாரத்தில் நீங்கள் முடிவெடுக்காமல் இருப்பது நல்லது. புதிதாக சொத்து வாங்குவது, விற்பது மற்றும் தங்க ஆபரணங்கள் வாங்குவது இது போன்ற விஷயங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு இந்த நிகழ்வுகள் மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கலாம். பெண்கள் குறிப்பாக உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்கார பெண்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வாரமாகவே அமையும்.
இந்த வாரம் புத பகவானின் மாற்றமானது உங்களுக்கு ஒரு பெரிய மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். 7ஆம் இடத்திற்கு வருகை தரக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும். ரேவதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை நவகிரக வழிபாடுகளை செய்யலாம். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டை தேங்காய் மற்றும் பச்சரிசி கொடுத்து அர்ச்சனை செய்து கொண்டு இந்த தானங்கள் செய்ய கிரகண தோஷங்கள் தீரும். 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.